தேர்ச்சி ரெண்டு, தேர்ச்சி மட்டம் ரெண்டு தசம் ஒன்று. இதில் கற்க இருப்பவை சமூக பொறுப்புக்கான வரைவிலக்கணம், சமூக பொறுப்பை கடைப்பிடிக்க காரணம், சமூக பொறுப்பால் வணிகத்துக்கு ஏற்படும் நன்மை, சமூக பொறுப்பால் கடைப்பிடிக்க வேண்டிய சமூக பொறுப்பை கடைப்பிடிக்க வேண்டிய நபர்கள். சமூக பொறுப்பு என்றால் என்ன? வணிகம் தனது பெறுபேறுகளை அதிகரிப்பதற்காக, வணிகத்தின் பெறுபேறுகளவை விற்பனை, லாபம், கிளைகள் அதிகரித்தல், நன்மதிப்பு, வாடிக்கையாளர் எண்ணிக்கை கூடுதல், இவையெல்லாம் வணிகத்தின் பெறுபேறுகள் அதிகரிப்பு. வணிகம் தனது பெறுபேறுகளை அதிகரிப்பதற்காக வணிகத்துடன் தொடர்புடைய அனைத்து கட்சியினரும், அனைத்து கட்சியினர் என்றால் யாரு? உள்ளக வெளியக கட்சியினர் கட்சியினரும் மேற்கொள்ள வேண்டிய கடமைப்பாடுகள் சமூக பொறுப்பாகும். அதாவது வணிகத்துடன் தொடர்புடைய அனைத்து அக்கறை செலுத்தும் பிரிவினரும் சமூகத்தில் நிறைவேற்ற வேண்டிய நடைமுறைகளே சமூக பொறுப்பாகும். சமூக பொறுப்பு எண்ணக்கருவென்றால் என்ன? சமூக நலன், சமூக நீதி கருதி வணிகங்கள் மேற்கொள்ள வேண்டிய கடமைப்பாடுகளே சமூக பொறுப்பு எண்ணக்கருவாகும். உதாரணமாக வணிக நிறுவனம் ஒன்று இலவச சமூக சேவைகளை வழங்குதல், அதே நேரத்தில் அந்த நிறுவனம் பசுமை உற்பத்தியில் ஈடுபடுவது ஒரு சமூக எண்ணக்கருவாகும். சமூக எண்ணக்கருவுக்கு பல்வேறு வரைவிலக்கணங்கள் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் சில இங்கே குறிப்பிடுகிறேன். ஒரு வரைவிலக்கணம் சமூக எண்ணக்கருவுக்கு முழுமையான சமூகத்தின் முழுமையான சமூகத்தினதும் பிரதேச சமூகத்தினதும் ஊழியர்களினதும் அவர்களது குடும்பத்தினதும் வாழ்க்கைத்தரத்தை மேம்படுத்துவதற்கு, நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்வதற்கும் ஒழுக்க சீலர்களாக, சீலர்கள் என்றால் நப-, ந-, ந-, நபர்கள், ஒழுக்க சீலர்களாக நடந்து கொள்வதற்கும் வணிகங்கள் தம் வாழ் வாழ்வு துணையை அர்ப்பணித்து செய்கின்ற கருமங்களே வணிகப் பொறுப்பென்று சொன்னது யார் என்று கீழே பேரிருக்கும். World Business Council and Statement Development என்ற நிறுவனம் இந்த வரைவிலக்கணத்தை சொல்லியிருக்குது. இதை தந்து போட்டு, இந்த வசனத்தை தந்து போட்டு கேட்பினும் இதை யார் சொன்னதுண்டு. ஆக அந்த பேருகள் முக்கியம். அதே மாதிரி மேலன் பேக்கர் என்பவர் சொன்ன வரைவிலக்கணம் அடுத்து, சமூகத்தில் நேரான தாக்கம் ஒன்றை உருவாக்குவதற்கு வணிக செயல்பாடுகளை எவ்வாறு முகா முகாமைத்துவம் செய்வது தொடர்பான கருத்தே சமூக பொறுப்பண்டு மெலன் பேக்கர் என்பவர் சொல்லிக்கிறார்.
நாராயணமூர்த்தி இவர் இந்திய நாட்டைச் சேர்ந்தவர். அவர் சமூக பொறுப்புக்கு சொன்ன வரைவிலக்கணம் வாடிக்கையாளர், ஊழியர்கள், சமூகம், அரசு, சூழல் போன்ற அனைத்து அக்கறை செலுத்தும் பிரிவினரும் நியாயமான முறையில் கருமங்களை மேற்கொண்டு பங்காளர்களுக்கு உச்ச பெறுபோரன்றை உருவாக்குவதே சமூக பொறுப்பண்டு இந்திய நாட்டைச் சேர்ந்த நரன் மூர்த்தி என்பவர் சொல்லிக்கிறார். இவ்வாறு ஒவ்வொருவரும் சொன்ன வரைவிலக்கணங்கள் அங்கே கூறப்பட்டிருக்கு. அதே போல சமூக பொறுப்புக்கு சில நாடுகளும் சொல்லியிருக்கின்றன. யுஎஸ்ஏ சொன்ன வரைவிலக்கணம், பிலிப்பைன்ஸ் சொன்ன வரைவிலக்கணம் என்று ரெண்டு வரைவிலக்கணம் இருக்கு. அதை நீங்கள் பார்த்து எழுத வேணும். சமூக பொறுப்பில் அக்கறை செலுத்த வேண்டிய பிரிவினர் யார் என்றால், சமூக பொறுப்பில் அக்கறை செலுத்த வேண்டிய பிரிவினர் நான்கு பேர். ஒன்று வாடிக்கையாளர், இரண்டாவது ஊழியர்கள், மூன்றாவது உரிமையாளர், நாலாவது சமூகம். இந்த நாலு பேரும் சமூக பொறுப்பில் அக்கறை செலுத்த வேண்டும். ஆகவே தனித்து உற்பத்தியாளர் மட்டுமல்ல, உரிமையாளர் மட்டுமில்ல, வாடிக்கையாளர்கள், ஊழியர்கள், சமூகம், உரிமையாளர் என்ற நான்கு பேருமே சமூகத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வாடிக்கையாளர் சார்ந்த சமூக பொறுப்புகள் என்ன? வாடிக்கையாளர் சார்ந்த சமூக பொறுப்பு என்ன? நியாயமான முறையில் நடந்து கொள்ளுதல், சேதங்களை இழிவுபடுத்துதல், உரிமையாளரை பாதுகாத்தல். நியாயமான முறையில் நடந்து கொள்ளுதல் என்ன? ஒரு விலை என்று சொல்லுகின்ற போது அதற்கு நியாயமான விலை செலுத்த வேண்டும். சேதங்களை இழிவுபடுத்துகின்ற என்ன? பொருட்களையோ அல்லது இருப்புகளையோ பார்வையிடும் போது சேதத்தை டேமேஜ் ஏற்படுத்தாத வகையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் உரிமையாளரை பாதுகாக்க வேண்டும். அவர் தொடர்ந்து அந்த உற்பத்தி எங்களுக்கு தர வேணும் என்றால் அவருடைய லாபம், நிர்வாக செலவு என்பவற்றை ஈடு செய்யக்கூடிய வகையில் அவருடைய நடத்தை இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வாடிக்கையாளரின் சமூக பொறுப்புகள் அவை. ஊழியர் சார்ந்த சமூக பொறுப்புகள் என்ன? ஊழியர் சார்ந்த சமூக பொருண்டா ஒன்று சமத்துவமான நிலை, எல்லா ஊழியர்களோடையும் சமமாக பழகுதல். இரண்டாவது சிறந்த ஊழியர் தொடர்பு, ஒவ்வொரு ஊழியர்களுக்கிடையே சிறந்த உறவு முறையை பின்பற்றுதல். மூன்றாவது தொழில் பாதுகாப்பு, தனது தொழில் நிலையாக இருக்கும் என்ற பாதுகாப்பு. நாலாவது ஊழியருக்கான சுகாதார வசதி. ஐந்தாவது நியமங்களுக்கேற்ப, நிறுவனத்தின் நியமங்களுக்கேற்ப வேலை செய்தல். நியமண்டா நேர அட்டவணை என்று யோசிக்கலாம். நாலாவது நிறுவன சட்டங்களை மதித்து நடத்தல். அதாவது நிறுவனத்துக்கு கொண்ட வணிக சட்டங்கள் இருக்கும், அந்த சட்டங்களை மதித்து நடந்தால் அது ஊழியர்களுக்கான சமூக பொறுப்பாக இருக்கும். அதே போல உரிமையாளர்களுக்கான சமூக பொறுப்பு. உரிமையாளருக்கான சமூக பொறுப்பு என்னென்றால் நியாயமான லாபத்தை உழைத்தல். மூலதனத்தை போட்டு விட்டேன் என்று லாபத்தை சுரண்டக்கூடாது, நியாயமான லாபத்தை உழைத்தல். இரண்டாவது பொருளாதார பிற நலன்களை மேற்கொள்ளுதல். அதாவது சம சமயம் ஏற்படுகிற போது இலவசமான வழங்கக்கூடிய குறைந்த விலையில் வழங்கக்கூடிய சேவைகளை வழங்குதல், வினைத்திறனாகவும் நேர்மையானதாகவும் வணிகத்தை நடத்துதல், பொய் விளம்பரங்கள் போலி விளம்பரங்களை செய்யாமல் நேர்மையாக நடந்து கொள்ளல், வணிக ஒழுக்க சட்டங்களை மதி மதித்தல், அடுத்து பிற வணிகங்களுடன் சுமூகமாக நடந்து கொள்ளல் என்பது உரிமையாளர் ஒருவரின் சமூக பொறுப்பாக இருக்கும். சமூகத்தின் சமூக பொறுப்பு, நான்கு பேர் சமூக பொறுப்பில் அக்கறை செலுத்த வேணும்னு சொன்னாங்கள். ஒன்று வாடிக்கையாளர், இரண்டாவது ஊழியர், மூன்றாவது உரிமையாளர், நாலாவது சமூகம். அந்த சமூகத்தின் சமூக பொறுப்பு என்னென்றால் வேலையாட்களுக்கு வேலை வாய்ப்புக்கு பங்களிப்பு செய்தல், வரியை அரசுக்கு ஒழுங்காக செலுத்துதல், கழிவு பொருள் முகாமைத்துவத்தை கடைபிடித்தல், அதாவது கழிவுகளை ஒழுங்கான முறையில் அகற்றுதல், பசுமை உற்பத்தியில் ஈடுபடுதல், சூழலை மாசுபடுத்தாத வகையில் உற்பத்தியில் ஈடுபடுதல், சூழலை நேசிப்பவராக இருக்க வேண்டும் என்பது சமூகத்தின் சமூக பொறுப்பாகும். ஆகவே சமூகத்தின் சமூக பொறுப்புகள் என்ற அந்த விடயத்துடன் தேர்ச்சி மட்டம் ரெண்டு தசம் ஒன்று என்ற அலகு முடிகிறது. சமூக பொறுப்பை நிறைவேற்றுவதன் மூலம் வணிகங்கள் ஏற்படக்கூடிய நன்மை என்றால் வணிகத்தின் வாழ்வுத்தன்மை உறுதிப்படுத்தப்படும். வணிகத்தின் வாழ்வுத்தன்மை என்றால் வணிகம் நீண்ட காலம் இயங்கும், வணிகத்தின் மீதான நன்மதிப்பு அதிகரிக்கும். சமூக பொறுப்பை எந்த நிறுவனம் கடைப்பிடிக்குதோ அவர்களுக்கான நன்மதிப்பு அதிகரிக்கும், சமூகத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். அந்த வணிக நிறுவனத்தின் உற்பத்தியை வாங்கினால் உடலுக்கோ உளத்துக்கோ எந்தவித தாக்கமும் ஏற்படாது என்ற நம்பிக்கை ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி ஏற்படும். அதாவது தாங்கள் செலுத்துகின்ற பணத்துக்கு இந்த வணிக நிறுவனத்தின் பொருள் நன்மையாக இருக்கும், திருப்தியாக இருக்கும் என்று அவர்கள் முடிவெடுத்தல், வணிகத்தின் இலக்குகளான குறிக்கோளையும் சென்றடைதல் என்பது சமூக பொறுப்பை கடைப்பிடிக்கும் வணிகம் ஒன்றுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளாகும். இவை ரெண்டு தசம் ஒன்றின் வணிக பொறுப்பின் முதலாவது. அடுத்து ரெண்டு தசம் ரெண்டில் நிலைபேறான அபிவிருத்தி என்ற எண்ணக்கருவில் சந்திப்போம்.